வணக்கம், நான் உங்கள் மேகா சுந்தர் யூடியூப் சேனல். இங்கே பார்த்தீங்கன்னா சின்னாளப்பட்டி பகுதியில் ஓர் உண்மைச் சம்பவம். நாம் மனம் உள்மகிழ்ந்து இறைவனுக்கு படைக்கும் உணவை இறைவனே சாப்பிடுவார் என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. சின்னாளப்பட்டி பகுதியில் நடந்த ஒரு நிகழ்வு தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மனமகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். நன்றி. என்றும் உங்கள் நண்பன் மேகா சுந்தர் மீடியா யூடியூப். உள்ளன்போடு கொடுக்கும் உணவினை கடவுள் ஏற்றுக்கொள்வார் என்பதற்கு இப்பதிவே சான்று.
வெட்டருவா தாங்கி வரும் கோபக்காரகரும்.
மேல வர தன்னனாதீனம் தன்னானே தனம் தன்னனாதீனம் தன்னானே. ஆத்தில தண்ணி வர அடுக்கரளி மேல வர அடுக்கரளி பூவெடுத்து அலங்காரம் பண்ணுங்கய்யா. தன்னனாதீனம் தன்னானே தனம் தன்னனாதீனம் தன்னானே. வட்ட வட்ட ஓடடைச்சி திட்டமில்ல முளப்பறவே தன்னனாதீனம் தன்னானே தன்னனாதீனம் தன்னானே. கொசவனாரு சூளையில குடமெடுத்து
முத்தாலம்மன் கோயிலிலே முத்து விளையாட்டு, அம்மா முத்து விளையாட்டு. தானானே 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 தானானே. பட்டாளம்மன் கோயிலில் முத்து விளையாட்டு, அம்மா முத்து விளையாடு. தானானே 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 தானானே.
மாரியம்மன் கோயிலில முத்து விளையாட முத்து விளையாட.
தானானே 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 தானானே.
தலையில சோறு ஓட்டு நல்ல தகச்சி நிக்கிற முத்தலம்மா.
தானானே.
தானானே தானானே தானானே.
கோவக்கொடி வளர கோவச்சிக்கு கொடை பணிய.
தானானே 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 தானானே.
கோவக்கொடியிலெல்லாம் முத்தாலம்மன் சோலையா.
தானானே தானானே தானானே.
எல்லா ஊரு அம்மாளை கும்பிட்டு வேப்பில தோரணம் கட்டுவாங்க.
தானானே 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 தானானே.
நம்ம ஊர்ல அம்மாளை கும்பிட்டு மதுரை கொடுங்க உண்டு பண்ணி.
தானானே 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 தானானே.
தானானே
தானானே தானானே தானானே. தானானே தானானே தானானே.
அம்மா சப்புரமே வரமாமா அழகு.
இங்க பகவதி அம்மா, இங்க காளியம்மா. இங்க பகவதி அம்மா கும்பிட்டியா?